மாசி மகம் வந்து எல்லா இடத்துலையும் மாசி மகம் அன்னைக்கு எல்லா நீர்நிலைகளில் போய் நீராடுறது. பெரும்பாலும் பெரிய கோயில்கள்லாம் தீர்த்தவாரி எல்லாம் சுவாமி இருந்து வந்து அந்த இடத்துல வந்து தீர்த்தவாரி கொடுக்கறது. இதெல்லாம் அந்த மாசி மாதம் மாசி மகத்தன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. இது வந்து ஏன் மாசி மகத்தன்னைக்கு இது நடக்கிறது அப்படின்னா, சிவராத்திரி கதையில் போட்டிருப்போம். அதாவது அந்த வாசுகி என்னும் பாம்பை கடையும் போது அதில் ஆழகால விஷம் வந்தது. அந்த விஷத்தை அப்படியே ஈஸ்வரன் வாங்கி அப்படியே இது பண்ணிட்டாரு. இப்போ பார்வதி தேவி வந்து ஈஸ்வரனோட கழுத்தை அப்படியே இது பண்ண உடனே கழுத்துக்கு கீழே அந்த விஷம் போகாமல் அப்படியே அந்த இடத்துல கண்டமாக தங்கிடுது. அதான் ஆண்களுக்கெல்லாம் அந்த இடத்துல ஒரு கண்டம் மாதிரி இருக்குது. நம்ம அதில் பார்த்தோம் விளக்கம். அதெல்லாம் அப்போ வந்து அந்த விஷம் தர உஷ்ணம் தாங்க முடியாமல் அவருக்கு ரொம்ப இதாகிடுது. அதனால தான் சிவராத்திரிக்கு விடிய விடிய அவருக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த உஷ்ணம் தணிகிறதுக்காக இல்லையா? அந்த ஆழகால விஷயம் நடக்கிறது. அதுக்கப்புறம் திருப்பி அது முடிய திருப்பி கடைய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாற்கடலை கடமை திருப்பி அப்போ தான் அமிர்தம் கிடைக்கிறது. அமிர்தம் கிடைச்ச உடனே அந்த அமிர்தத்தை வந்து தேவர்களும் அசுரர்களும் எனக்கு தான் முன்னாடி எனக்கு தான் முன்னாடி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி இழுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அமிர்தங்கள்லாம் கொஞ்சம் அந்த அமிர்தம் கொஞ்சம் கீழே சிந்தி சிந்தி இதாகிடுது. அப்புறம் தான் மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரமாக வந்து ரெண்டு பேருக்கும் பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லி இது பண்ணி போனாங்க. அந்த சிந்தின அமிர்தங்கள்லாம் அப்படியே அது வந்து உயர்ந்த அமிர்தம், நித்தியத்துவம் என்றைக்குமே நிரந்தரமாக வாழக்கூடிய அது சாப்பிட்டாக்க அது மாதிரி அமிர்தம் இல்லையா? அது கீழெல்லாம் சிந்தி வேஸ்ட் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு உடனே மகாவிஷ்ணு அதை பார்த்து எல்லா நீர்நிலையிலையும் நிறைய போய் இது ஐக்கியமாகிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறான். அந்த அமிர்தம் வந்து எல்லா நீர்நிலையிலையும் வந்து அது ஐக்கியமாகிடுது. அதனால தான் எல்லா நீர்நிலையும் அந்த ஐக்கியமாகி அது வந்து ஒவ்வொரு மாசி மாதமும் நீர்நிலையில அந்த அமிர்தம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொன்னதுனால இப்போ அந்த நீர்நிலைகள்லாம் மாசி மாதத்தில் வரும். அதனால் மாசி மாதத்தில் நீராடுறது எல்லாரும் விசேஷங்கிறது. மாசி மாதத்தில் எல்லாம் இந்த கும்பமேளா அதெல்லாம் நடக்கிறது இல்லையா? அதெல்லாம் அதுமாரி மாசி மாதத்தில் நீராடுறது அவ்வளோ விசேஷம். அதுமாரி எல்லா சுவாமியெல்லாம் எல்லா இடத்துக்கும் வந்து எல்லாருக்கும் தீர்த்தவாரி பண்ணுறது அதெல்லாம் இந்த மாசி மகத்தில் நடக்கிறது. இது அந்த மகம் மக நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம இதில் கூட சயின்டிஃபிக்காக கூட சொல்லுவாங்க. அதாவது மாசி மாதத்தில் வந்து பூமியில் ஒரு அதிர்வு காந்த அலையெல்லாம் உண்டாகுதுன்னு, அதனால புது நீரூற்று மேலே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே அந்த நீரூற்று புதுசாக ஒரு நீரூற்று சேர்ந்து வர்றதுனால அதனாலேயே ஒரு சக்தி எனர்ஜி கிடைக்கிறது எல்லாருக்கும். அது சயின்டிஃபிக்காகவும் சொல்கிறாங்க. அதுமாரி இந்த மாசி மாதத்தில் நீராடுறது, மாசி மாதத்தில் தீர்த்தவாரி அந்த இதெல்லாம் இது பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். நமக்கு வந்து சரீரத்துக்கு வந்து வியாதிகள்லாம் அதிகமாக இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியம் வாழறதுக்கு வழிவகுக்கும் தான் எல்லாம் இந்த மாசி மாதத்தில் கடலில் போய் நீராடுறோம், ஸ்நானம் பண்ணுறோம். நாளைக்கு மாசி மகம் நாளைக்கு 12ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமை மாசி மகம். அதனால் எல்லாம் பக்கத்தில் எங்கே நீர்நிலை இருக்கோ அங்கே போய் நீராடுறது ரைட்டு. இல்லை நம்ம எங்கேயும் வெளியில் போக முடியலன்னா நம்ம அதில் இருக்கிற ஜலத்தையே இது பண்ணி அதை சாமியை பிரார்த்தனை பண்ணி கங்கை ஜெய யமுனை தேவி, நமக்கு கங்கையாக இருக்கட்டும் காவேரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை தொட்டுட்டு நம்ம இது பண்ணிட்டு அந்த புண்ணிய பலனை எல்லாரும் பெறுவோம்.